Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: உங்கள் பங்கு, சுதந்திரம், உறவு யார் பறித்து வைத்திருந்தாலும் தாண்டி உங்களிடத்தில் வரும். ஆதார வசனம் 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 15வது வசனம். அப்பொழுது அவன், அதோனியா, ராஜ்யபாரம் என்னுடையதான் இருந்தது என்றும் நான் அரசாளுகிறதுக்கு இஸ்ரவேலில் எல்லாரும் என் மேல் நோக்கமாக இருந்தார்கள் என்றும் நீர் அறிவீர். ஆனாலும் ராஜ்யபாரம் என்னை விட்டு தாண்டி என் சகோதரனுக்கு ஆயிற்று. கர்த்தரால் அது அவருக்கு கிடைத்தது. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களே, மேற்கண்ட வசன பகுதி அதோனியா பத்சேபாளிடம் சொல்லுகிறான். இது நீங்கள் 1 ராஜாக்கள் 1 அதிகாரம் 1, 2 அதிகாரங்கள் படித்தால் இதனுடைய வரலாறு அற்புதமாக விளங்கும். அவன் தன்னையே ராஜாவாக ஆக்கிக்கொள்ள எல்லா ஏற்பாடும் செய்தான். இது தாவீதுக்கு சொல்லப்பட்டது. தாவீது உடனே சாலமோனை ராஜாவாக்கினார். இப்பொழுது ராஜ்யபாரம் அவனுக்கு போய்விட்டது. இப்பொழுது அதோனியா பத்சேபாளை பார்த்து சொல்லக்கூடிய வசனம்தான் மேற்கண்ட வசனம். இந்த வசன பகுதி ஆனாலும் என்ற இந்த வார்த்தை தான் ஹீரோ. 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம் 5-9 வரை உள்ள வசனங்கள். அதோனியா அப்சலோமின் சகோதரன், நான் ராஜா ஆவேன் என்று சொல்லி தன்னைத்தான் உயர்த்தி கொண்டார். ஏனெனில் தாவீது ராஜா வயது சென்று விருத்தாப்பியனாகினான். இந்த அதோனியா ராஜாவின் ஊழியக்காரனான யூதாவின் மனுஷன் அனைவரையும் அழைத்து கொண்டான். படைத்தலைவனான யோவாபும் ஆசாரியனாகிய அபியத்தார் இவனுக்கு உதவி செய்தார். இந்த செய்தியை பத்சேபாள் ராஜாவாகிய தாவீதிடத்தில் அறிவித்தாள். 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம் 17-21 வரை அவள் பேசுகிறாள் தாவீதோடு. வாசித்துக் கொள்ளுங்கள். தாவீது கொடுத்த வாக்கு, ஏற்கனவே தாவீது வாக்கு பத்சேபாளுக்கு கொடுத்திருந்தான். தனக்கு பிறகு சாலொமோன் தான் பத்சேபாளின் மகன் சிங்காசனத்தில் வீற்றிருப்பான் என்று கொடுத்த வாக்கை நினைவுபடுத்தினார். அதோனியா தானே ராஜாவாக பிரகடனம் செய்து கொண்டது தாவீது ராஜாவுக்கு தெரியாது. பின் தாவீது ராஜா ஆசாரியன் தீர்க்கதரிசியை வரவழைத்து தன் சவாரியை சாலமோனுக்கு கொடுத்து ராஜாவாக அபிஷேகம் செய்து அரியணையில் அமர வைத்தான். தன்னுடைய அரியணையில் அமர வைத்தான். இது வரலாறு, நீங்கள் படித்துக் கொள்ளும். அதோனியா இதை கேள்விப்பட்டது பயந்து பலிபீடத்தின் கொம்புகளை பிடித்து கொண்டு அபயமிட்டான். இதுவும் வரலாறு. மக்களே, வாக்கு பெற்றவன் சாலமோன். அவன் அமைதியாகத்தான் இருந்தான். ராஜா எப்போது அதை நிறைவேற்றுவாரோ நிறைவேற்றட்டும் என்று இருந்தான். வாக்கு பெற்றவன் அமைதியாக இருந்தான். நிறை குடம் தழும்பாது. அதோனியாவுக்கு ராஜாவாக வாக்கு இல்லை. ஆனால் ஜனங்களை, குதிரை வீரர்களை சம்பாதித்தான். தன்னையே முன்னிறுத்தி கொண்டான். இதற்கும் பல யூதர்கள் வாழ்க ராஜா என்று வாழ்த்தி ஆமாம் சாமி போட்டார். இறுதியில் நடந்தது என்ன? வாக்கு பெற்றவன் சிங்காசனத்தில் அமர்ந்தான். ராஜ அந்த மேன்மை அதோனியாவிடமிருந்து தாண்டி வந்தது. அவன் வைத்துக் கொள்ள முடியாது, அனுபவிக்க முடியவில்லை. எத்தனை பேர் உங்கள் குடும்பத்திலும் ஆபீஸிலும் எங்கேயாகிலும் மனித மகிமையை உயர்த்தி இவனுக்குத்தான் இவளுக்குத்தான் என்று கத்தி கத்தி பேசினாலும் கையெழுத்திட்டாலும் கர்த்தர் உங்களுக்கு என்று வாக்கு கொடுத்திருக்கும் பட்சத்தில் அல்லது உங்களுக்கு என்று வருகிற பங்கை அந்தஸ்தை ஒருவராலும் தட்டி கொண்டு போக விடமாட்டார், முடியாது. எல்லாருடைய சப்போர்ட்டும் ஒருவர் சம்பாதித்திருக்கலாம், ஆனால் தேவனுடைய சப்போர்ட் வேண்டுமே, அவருடைய அனுகிரகம் வேண்டுமே, அது உங்களுக்கு இருக்கிறதே. சாலமோன் அமைதியாக இருந்தான். இவன் தான் உரிமையாளன், இவன் ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மகனே மகளே, நீங்க வாக்கு பெற்றவர்கள். உங்களுக்கு அந்த இடத்தை, அந்த வீட்டை, அந்த உறவை, அந்த பொருளை எதுவாக இருந்தாலும் கொடுப்பேன் என்று கர்த்தர் உங்களோட வாக்கு பண்ணியிருந்தாலும் பண்ணிக்கிற இருக்கும் போது, அல்லது உங்களுக்கு என்று வரவேண்டிய அந்த மதிப்பு அந்த மனிதர்கள் வஞ்சித்தாலும் மிரட்டினாலும் இல்லை என்று நிராகரித்தாலும், ஆனாலும் என்ற இந்த சக்தியுள்ள வார்த்தையை நினைவு கூர்ந்து கொள்ளுங்கள். ஆனாலும் கர்த்தருடைய கண்கள் கரங்கள் உங்கள் மேல் உள்ளது. அவரை உங்களுக்கென்று வைத்திருக்கிறதை ஒருவனும் கொடுக்க மாட்டார், ஒருவனுக்கும் கொடுக்க மாட்டார். அது உங்களுக்கே கொடுப்பார். அது நிறைவேற்றும் வரை அவர் ஓய மாட்டார். நீங்கள் போர்க்குடி தூக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியது இல்லை, மனிதரிடம் போய் நியாயம் கேட்க வேண்டியதில்லை, நியாயம் கிடைக்காதுங்க. கர்த்தரின் கரத்தில் அந்த பங்கு, அந்த சுதந்திரம், அந்த ஷேர், அந்த உறவு பத்திரமாக இருக்கிறது. இதை யாரும் தட்டி பறிக்க முடியாது. அப்படி தட்டி பறித்து கொண்டு போயிருந்தாலும் அது அவர்களை தாண்டி உங்களிடத்தில் வரும். இவைகளின் உரிமையாளர் என்று உங்கள் பெயர் எழுதப்பட்டு விட்டது. 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் கர்த்தர் சாமுவேலிடம், நீ ஈசாயை பலிவிருந்துக்கு அழைப்பாயாக, அப்பொழுது நீ செய்ய வேண்டியது நான் உனக்கு அறிவிப்பேன், நான் உனக்கு சொல்லுகிறவனை எனக்காக அபிஷேகம் பண்ணுவாயாக என்றார். இன்னான் என்று பெயர் சொல்லவில்லை கர்த்தர். சாமுவேல் ஈசாய் வீட்டுக்கு சென்றான், பலியிட்டான், விருந்து ஆயத்தப்படுத்தாகிவிட்டது. உன்னுடைய மகன்களையெல்லாம் ஒவ்வொருவனாக வர சொல் என்றான். அவன் எல்லாம் வாட்ட சாட்டமாக இருந்தார்கள். லயனா அனுப்பினான். ராஜாவாக வரப்போய் இவன் தானோ இவன் தானோ என்று சாமுவேலுக்கே ஒரு குழப்பம். ஏன்னா அவ்வளோ வாட்ட சாட்டமாக இருந்தார்கள். ஒவ்வொருவரும் வரும்போது இதை நினைத்தான் சாமுவேல். கர்த்தரோ இவன் அல்ல இவன் அல்ல என்று தட்டிவிட்டார், நிராகரித்து கொண்டே வந்தார். 7 பேரும் முடிஞ்சது. பின் சாமுவேல் ஈசாயை பார்த்து, உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று கேட்டான். அதற்கு அவன், எல்லாருக்கும் இளையவன் ஒரு இருக்கிறான், அவன் ஆடு மேய்ச்சி கொண்டிருக்கிறான் என்றான். அவனை வரவழை, அவன் வரும் வரை நான் பந்தி இருக்க மாட்டேன் என்றார். ஹல்லேலூயா. மகளே மகளே, உங்களுக்கு கொடுக்கும் வரை, அதை ஒருவரிடந்து பிரித்து கொடுக்கும் வரை, உங்களிடம் சேர்க்கும் வரை அவர் பந்தி இருப்பதில்லை. அதாவது உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, ஓய்வதும் இல்லை. ஹல்லேலூயா. பின் நடந்தது நீங்கள் அறிவீர்கள். ராஜ அபிஷேகம் 7 பேரை தாண்டி தாவீதுக்கு கிடைத்தது, வரவழைத்து கொடுக்கப்பட்டது. அவன் எங்கேயோ காட்டில் இருந்தான்.
அவன் தன்னை உயர்த்தி கொள்ளவில்லை. என்னை எப்படியாவது சொல்லுங்க, என்னை எப்படியாவது என் பேரை சொல்லுங்க என்று சொல்லவில்லை. அதுவரை கர்த்தர் ஓய்வதே இல்லை. அதோனியாவை தாண்டி ராஜ்யபார சாலமோனுக்கு கிடைத்தது போல, அப்படி நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது இப்படி என்னை விட்டு போய்விட்டதே என்று அங்கலாப்பப்படாதீர்கள். அது போயிருக்கலாம், ஆனால் கர்த்தருடைய கையை விட்டு போகவில்லை. அவர்கள் அதை அனுபவிக்க முடியாது. அவர்களிடம் போயிருக்கலாம், ஆனால் இன்னும் அவர்களுடையது என்று ஆகவில்லை. எத்தனை தடைகள் இருந்தாலும் புரட்டி போட்டு மலைகளை பெயர்த்து போட்டுவிட்டு உங்களிடம் கொண்டு வந்து வருவார். நீங்கள் எந்த மனித தயவையும் நாட வேண்டாம், ரெக்கமெண்டேஷனுக்கு போக வேண்டாம். தேவ தயவை கேட்டு அமெரிக்கும் நம்பிக்கையுமாக இருங்கள். காரியம் முடிந்தது போல இருந்தாலும் அது இன்னும் முடியவில்லை. முடிந்தது என்று கர்த்தர் தான் சொல்ல வேண்டும், மனிதர்கள் சொல்லக்கூடாது. யார் யார் உங்களிடம் திரும்ப வேண்டுமோ, எது எது உங்களிடம் திரும்பி வர வேண்டுமோ அவைகள் வரும், வந்தே தீரும். எரேமியா 15:19 வாசித்து உறுதிப்படுத்துங்கள். உறுதிப்படுத்தி சொல்லுகிறார் கர்த்தர் உங்களுக்கு. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீரே எனக்கு தயவு, பெலன், ஹை ரெக்கமெண்டேஷன் எல்லாம், என்னுடைய பங்கு, சுதந்திரம், எனக்கு சேர வேண்டிய உறவு எல்லாம் உன் கரத்தில் இருக்கிறது. அதை ஒருவரும் தட்டி பறிக்க முடியாது. அப்படி தட்டி பறித்திருந்தாலும் தாண்டி என்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பீர். நன்றியப்பா. இந்த வார்த்தைகளை சொல்லி என்னை பலப்படுத்தினமைக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் தகப்பனே, இன்றைய சிந்தனைக்கு நான் நம்புகிறது அவராலே வரும். ஆமேன். ஹல்லேலூயா.